செய்திச் சுருக்கம். இன்று நள்ளிரவு முதல் எரிபொருள் விலைகளில் திடீர் மாற்றம். எங்களுடையது இடதுசாரி அரசாங்கமில்லை, இடதுசாரி, ஜனநாயக முற்போக்கு சக்திகளை உள்ளடக்கிய அரசாங்கம் இந்தியாவின் நட்பின்றி முன்னோக்கி செல்ல முடியாது, கூறுகின்றார் டில்வின் சில்வா. முன்னைய அரசினால் உருவாக்கப்பட்ட பாராளுமன்ற குழுக்கள் பலவற்றை இரத்து செய்ய அரசு தீர்மானம். தமிழர்களின் இருப்புக்கு சர்வதேச தலையீடு அவசியம், புலம்பெயர் தமிழர்கள் கோரிக்கை. யாழ்ப்பாண மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு தலைவராக கடற்றொழில் அமைச்சர் இராமலிங்கம் சந்திரசேகரன் நியமிக்கப்பட்டார். ஈழத்தமிழரான மலேசிய தொழிலதிபர் ஆனந்த கிருஷ்ணன் மறைவு. தந்தையின் நாற்பதாயிரம் கோடி சாம்ராஜ்யத்தை உதறி தள்ளிவிட்டு புத்த துறவியான மகன். நைஜீரியாவில் படகு விபத்து, இருபத்தி ஏழு பேர் பலி, நூற்றுக்கும் அதிகமானோரை காணவில்லை. விரிவான செய்திகளுக்கு தமிழன்குரல் செய்திகளுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.